ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.
தோரணமலை முருகன் மாம்பழத்தை அடிப்படையாக வைத்து சிவபெருமானின் புதல்வர்கள் விநாயகரும் முருகப்பெருமானும் திருவிளையாடல் நிகழ்த்தியதை நாம் அனைவரும் அறிவோம். தான் விரும்பியது தனக்கு கிடைக்கவில்லையே என்ற கோபத்தில் முருகப்பெருமான் பழனி மலைக்குச் சென்று ஆண்டி கோலத்தில் நின்று அருள்பாலிக்க தொடங்கினார். அவரை சமாதானப்படுத்திய பார்வதி தேவி இனி குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக பக்தர்கள் வழிபடட்டும் என்று வாழ்த்தி அருளினார். அன்னையின் அருள் வாக்கு அப்படியே பலித்தது. தமிழகத்தில் இன்று குன்றுகள் இருக்கும் இடமெல்லாம் அந்த வேலவன் குடிகொண்டு பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். பழனி, சுவாமிமலை, திருத்தணி, திருப்பரங்குன்றம், சோலைமலை, மருதமலை, ஓதிமலை என்று அவரது திருத்தலங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வரிசையில் கார்த்திகேயன் குடிகொண்டிருக்கும் இடம்தான் தோரணமலை. சித்தர்கள் வாழ்ந்த இந்த மலை உலகிலேயே முதன் முதலாக கபால அறுவை சிகிச்சை நடந்த இடமாகவும் கருதப்படுகிறது. வாருங்கள், நாம் அனைவரும் குற்றால சாரல் வீசும் தோரணமலைக்கு சென்று மயில் வாகனனை தரிசித்து வருவோம். தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ளது இயற்கை எழில் சூழ்ந்த தோரணமலை. வடக்கே குஜராத் மாநிலத்தில் தப்தி நதி அருகே உருவாகி இந்தியாவின் தென்கோடி முனையான கன்னியாகுமரி வரை ஆயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் தூரம் நீண்டு கிடக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு சிறு பகுதிதான் இந்த தோரணமலை. குருமுனி அகத்தியர் வாழ்ந்த பொதிகை மலையின் ஓர் அங்கமாக இது விளங்குகிறது. தென்காசி கடையம் சாலையில் தென்காசியில் இருந்து தென்கிழக்கே பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் கடையத்திலிருந்து வடமேற்கே ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த மலை அமைந்துள்ளது. இந்த சாலையில் தோரணமலை விலக்கு என்ற இடத்தில் மலைக்கு செல்லும் பாதை விரிகிறது. அங்கு பக்தர்களை வரவேற்கும் விதமாக பெரிய தோரண வாயில் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கிருந்து மேற்கு நோக்கி சென்றால் மலை அடிவாரத்தை அடைந்து விடலாம். பிரதான சாலையில் இருந்து பிரிந்து செல்லும் போதே குளிர்ச்சியான பொதிகை தென்றல் நம்மை வரவேற்கும். அடிவாரம் வரை வாகனங்கள் செல்ல சாலை வசதி உண்டு. அடிவாரத்தில் வல்லப விநாயகர், பாலமுருகன், குரு பகவான், நவகிரகங்கள், சப்த கன்னியர், கன்னி மாரியம்மன் சந்நிதிகள் உள்ளன. ஆயிரத்தி நூற்று தொண்ணூத்தி மூன்று படிகள் ஏறிச் சென்றால் மலை உச்சியில் இருக்கும் முருகப்பெருமானை அடையலாம்.
கரடு முரடான பாறைகளை சீரமைத்து படிகள் அமைத்துள்ளனர். படிகள் விசாலமாக இருப்பதால் மலை ஏறுவதில் அதிக சிரமம் இருக்காது. வழியெங்கும் நிறைந்திருக்கும் அபூர்வ மூலிகைகளை கடந்து வரும் காற்றை சுவாசித்தபடி மலை ஏறுவது சுகமான அனுபவமாக இருக்கும். மலையில் உச்சி பகுதியில் அமைந்துள்ள ஒரு குகை கோயிலில் முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். கோயில் அருகே வற்றாத சுனை உள்ளது. மேலும் சில சுனைகளும் காணப்படுகின்றன. அறுபத்தி நான்கு சுனைகளில் உள்ள நீர் மருத்துவ குணம் வாய்ந்ததாக கூறப்படுகிறது. இக்கோயிலுக்கு சற்று தள்ளி பத்ரகாளியம்மன் கோயில் உள்ளது. மலையில் உள்ள பாறைகளில் ஆங்காங்கே சில குழிகள் உள்ளன. அவை சித்தர்கள் மருந்து அரைப்பதற்காக பயன்படுத்திய குழிகள் என்று கூறப்படுகின்றன. மற்றொரு இடத்தில் பாதம் போன்ற பள்ளமான வடிவம் உள்ளது. அதை முருகப்பெருமானின் பாதம் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். சித்தர்கள் முனிவர்கள் வாழ்ந்த இந்த தோரணமலை முன்னொரு காலத்தில் தமிழ் மருத்துவ சாலையாக விளங்கியதாகவும் உலகிலேயே முதல் கபால அறுவை சிகிச்சை இங்குதான் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு புராண வரலாறும் உள்ளது. வடக்கு பகுதியில் உள்ள மலையில் சிவபெருமான் பார்வதி தேவி திருமணம் நடைபெற இருந்தது. தேவர்கள் அனைவரும் கூடியதால் வடக்கு பகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்தது. இதனால் பூமியை சமன்படுத்துவதற்காக குருமுனி அகத்தியரை தென்கோடியில் இருக்கும் பொதிகை மலைக்கு சிவ இதனால் பூமியை சமன்படுத்துவதற்காக குருமுனி அகத்தியரை தென்கோடியில் இருக்கும் பொதிகை மலைக்கு சிவபெருமான் அனுப்பி வைத்தார். அவர் தென் திசை வந்ததும் பூமி சமநிலை அடைந்தது. தென் தமிழகம் வந்த அகத்திய முனிவர் முருகப்பெருமானிடம் இருந்து தமிழ் மொழியை கற்று அகத்தியம் என்ற இலக்கண நூலை இயற்றினார். பின் தோரணமலைக்கு வந்து மருத்துவ ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். தனது சீடர்களுக்கு மருத்துவ ஆராய்ச்சி தொடர்பான பாடல்களை கற்று பல்வேறு இடங்களில் இருந்து வந்த சித்தர்கள் இங்குள்ள பாடசாலையில் மருத்துவம் பயின்றனர். ஒரு சமயம் தீராத தலைவலியுடன் அவதிப்பட்டு வந்த காசிவர்மன் என்ற மன்னர் பலரிடம் மருத்துவம் பார்த்து ஏதும் பலன் இல்லாததால் அகத்திய முனிவரை தேடி தோரணமலை வந்தார். மன்னரை பரிசோதித்த அகத்தியர் மன்னரின் தலைக்குள் சிறிய அளவிலான தேரை இருப்பதைக் கண்டார். மூச்சு பயிற்சியின் போது மன்னர் மூச்சை உள்ளிழுக்கும் சமயத்தில் தேரை மூக்கு வழியே தலைக்குள் சென்றிருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தார் அகத்தியர். இதைத் தொடர்ந்து மன்னருக்கு கபால அறுவை சிகிச்சை மேற்கொண்டார். இருப்பினும் தேரையை வெளியே எடுப்பதில் சில சிக்கல்கள் இருந்தன. அப்போது அகத்தியருக்கு உதவியாக இருந்த ராமதேவர் என்ற சீடர் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் கொண்டு வந்து அதில் தன் கையை தூய்மைப்படுத்திக் கொண்டிருந்தார்.
இந்த தண்ணீர் சத்தத்தை கேட்டதும் தேரை துள்ளி குதித்து தண்ணீர் பாத்திரத்தில் விழுந்தது. சமயோசிதமாக செயல்பட்ட ராமதேவரை அகத்தியர் பாராட்டினார். அன்று முதல் ராமதேவர் தேரையர் என்று அழைக்கப்பட்டார். அகத்தியரும் தேரையரும் தோரணமலையில் இருந்த சமயத்தில் ஒரு குகையில் முருகப்பெருமானின் விக்கிரகத்தை வைத்து வழிபட்டு வந்தனர். அகத்தியரின் ஆலோசனைப்படி தோரணமலையிலேயே தேரையர் தங்கியிருந்து மூலிகைகள் சேகரித்து மருத்துவ சேவை செய்து வந்தார். தனது காலம் நெருங்கியதை உணர்ந்த தேரையர் அங்கேயே சமாதி அடைந்தார். இந்த இடம் மலையேறும் பாதையில் ஐந்தாவது மண்டபத்திற்கு சற்று மேற்கே உள்ளது. இங்கு செல்வதற்கு சரியான பாதைகள் இல்லை. தேரையரின் காலத்துக்கு பிறகு முருகனுக்கு வழிபாடு நின்று போனது. விக்கிரகமும் காணாமல் போனது. பல நூற்றாண்டுகளுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு சில மாற்றங்கள் தோன்றின. தோரணமலை அருகே கிழக்கு பகுதியில் உள்ள முத்துமாலை என்ற கிராமத்தில் வசிக்கும் பெருமாள் என்பவரின் கனவில் முருகப்பெருமான் தோன்றி மலையில் உள்ள சுனையில் இருக்கும் விக்கிரகத்தை எடுத்து வழிபடுமாறு கூறினார். இதைத் தொடர்ந்து ஊர் மக்களின் உதவியுடன் முருகப்பெருமானின் விக்கிரகம் சுனையில் இருந்து எடுக்கப்பட்டு ஒரு குகையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு தொடங்கியது. சித்தர்கள் வழிபட்ட விக்கிரகம் என்பதால் இந்த விக்கிரகத்தை வழிபட்டால் எந்த தோஷமும் அணுகாது என்பது ஐதீகம். பெருமாளின் மறைவுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பிறகு அவரது பேரன் ஆதி நாராயணன் கோயில் நிர்வாக பொறுப்புகளை ஏற்றார். பள்ளி ஆசிரியரான இவர் தனது அலுவல் நேரம் போக மற்ற நேரத்தை இந்த மலையிலேயே செலவழித்தார். அப்போதெல்லாம் கோயிலுக்கு செல்ல சரியான மலைப்பாதை இல்லை. பெண்கள், முதியவர்கள் மலையேறுவதற்கு மிகவும் சிரமப்பட்டனர். பிறகு கோயிலுக்கு செல்ல படிகள் கட்டுவதற்கான முயற்சிகளை ஆதி நாராயணன் மேற்கொண்டார். உள்ளூர் வெளியூர் பக்தர்களின் உதவியுடன் அடிவார கோயில் சுனைகள் புனரமைப்பு பணிகளை மேற்கொண்டார். தற்போது அவரது பேரன் செண்பகராமன் கோயில் நிர்வாக பொறுப்புகளை ஏற்று ஆன்மீகம் மற்றும் அறப்பணிகளை செய்து வருகிறார். அடிவாரத்திலிருந்து படியேறி சென்று குகை கோயிலை அடைய ஒரு மணி நேரம் ஆகும். வழியில் பக்தர்கள் இளைப்பாறி செல்ல வசதியாக ஆங்காங்கே அகத்தியர், தேரையர், அருணகிரிநாதர், பாலன் தேவராயர், ஔவையார், நக்கீரர் ஆகியோர் பெயர்களில் ஆறு மண்டபங்கள் கட்டப்பட்டுள்ளன. இருட்டுவதற்குள் திரும்பி வருவது சிரமம் என்பதால் பிற்பகல் மூன்று மணிக்கு மேல் மலை ஏற அனுமதி கிடையாது. குகை கோயிலில் தினமும் அதிகாலை ஐந்தரை மணிக்கே பூஜை நடைபெறுகிறது. தமிழ் மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமைகளில் இங்கு பக்தர்கள் கூட்டம் அலை மோதுகிறது.
தினந்தோறும் மதியம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. மேலும் ஞாயிறு மற்றும் பௌர்ணமி தினங்களில் சிற்றுண்டியும் வழங்கப்படுகிறது. மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தில் காலை வேளையில் தோரணமலையை சுற்றி பக்தர்கள் கிரிவலம் வருகின்றனர். ஆண்டுதோறும் தைப்பூச விழாவும் வைகாசி விசாகமும் இங்கு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூச விழாவின் போது பெண்கள் சீர்வரிசை எடுத்து வர முருகப்பெருமான், வள்ளி, தெய்வானை திருக்கல்யாணம் நடைபெறுகிறது. பல திரைப்படங்கள், தொலைக்காட்சி தொடருக்கான படப்பிடிப்புகள் இங்கு நடைபெற்றுள்ளன. தோரணமலையான வாரணமலை தென்காசி கடையம் சாலையில் செல்லும் போது இந்த தோரணமலையின் அழகையும் கம்பீரத்தையும் கண்டு ரசிக்கலாம். தொலைவில் இருந்து பார்க்கும்போது ஒரு யானை படுத்திருப்பதை போன்று இந்த மலை காட்சியளிக்கும். யானைக்கு வாரணம் என்று பெயர் இருப்பதால் இம்மலை வாரணமலை என்று அழைக்கப்பட்டு பின் நாட்களில் அதுவே தோரணமலை என்றாயிற்று. மற்றொரு காரணமும் கூறப்படுகிறது. இந்த மலைக்கு தென் பகுதியில் ராமநதியும் வடக்கு பகுதியில் ஜம்பு நதியும் ஓடுகின்றன. மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகும் இந்த இரு நதிகளும் கடையம் அருகே ஒன்றாக இணைகின்றன. இந்த நதிகள் மலைக்கு இருபுறமும் தோரணம் போல அமைந்துள்ளதால் தோரணமலை என்று அழைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. தோரணமலை முருகப்பெருமானை தரிசித்து சோதனைகளை சாதனைகளாக்கி மகிழ்ச்சி தோரணங்கள் கட்டி கொண்டாடுவோம். முருகா சரணம்.